பதினெட்டாவது ஆட்டம் தமிழ் தலைவாசா இல்ல குஜராத் ஜெயண்ட்ஸான்னு முடிவு பண்றதுக்கான நேரம் வந்தாச்சு. ஜெர்சி நம்பர் செவன்டீன் இன்னைக்கு என்னென்ன செய்ய போகுது எதிரில் இருக்கிற குஜராத். அவரோட பழைய டீம் வேற, அந்த டீம்ல இருக்கும்போது தான் கபடியே போது விட்டுறலாம் நினைச்சாரு. கார்னர்ல அட்டாக், அதன் காரணமா ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஹேண்ட் டச் மூலமா பவன் ஷெராவத்துக்கு.
Number one out.
அவரோட ஒரு ஒரு ரிதம் கிடைக்கும் போது கொடுத்துடணும். புடிச்சுங்க, self அவுட்டுங்க ஒருத்தர் கார்னர்ல.
Eighty-eight number
அப்ப மூணு பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கலாம். மீண்டும் லக்கி சர்மா மேல தான் அட்டாக்கு போகிறாங்க. அர்ஜுனுக்கு மாட்டுமா? கொஞ்சம் லக்கு வேணும். லக்கி சர்மா மாட்டுறதுக்கு கிடைச்சிருக்கு. ஓ, அவரும் செல்ஃப் அவுட்டா? நீங்க அந்த பாயிண்ட் அர்ஜுனுக்கு கொடுங்க. என்னங்க நீங்க touch இருக்குன்னு இவரும் சொல்றாப்ல.
Tamil Thalaivas, number eighty-eight and eight out.
சோ இரண்டு புள்ளிகள் ஆக மொத்தம் Gujarat புடிச்சாங்கன்னா ரெண்டு பாயிண்ட்.
One out.
பவன் எடுத்தாருன்னா அவருக்கு செமையான ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கும். வேணும் அந்த இடத்துல வெளில வரதுக்கான வாய்ப்பு தவிர்க்க முடியாது. இந்த இடத்துல நீங்க வெளில போக முடியாதுன்றாங்க குஜராத். இங்க சூப்பர் டாக்கிள் மொமெண்ட், சுலபமா வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மீண்டும் இரண்டு புள்ளிகள் குஜராத்துக்கு கிடைக்குமா? பிர்லா ஒயிட் ஹெல்த் சூப்பர் டாக்கிள் நடத்தி காமிச்சிருக்காங்க இன்னைக்கு குஜராத்தோட defence.
Super tackle, two point, Gujarat Giants.
என்னப்பா பவனும் மாற்றார், அர்ஜுனும் மாற்றாங்க.
கேம்ல எடுத்தது பவன். அதுக்கப்புறம் வந்து டாக்கிள் செய்யப்பட்டிருக்காரு. அலசிப்பாங்க டேஷுங்க. ஆனா தப்பிச்சிட்டாரா பவன்? வந்து பியூட்டிஃபுல்லா தப்பிச்சு போயிருக்காரு.
Raider save, one point, Tamil Thalaivas, number ten out.
கோடை தாண்டிட்டாரு பாயிரப்பவே. பட் இங்க ஒரு அல்ட்ராடெக் டூ ஆர் டை. இந்த ரெய்ட்ல பவன் பாயிண்ட் எடுத்தே ஆகணும். ஸோ கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் இருக்க போகுதுங்க. ஆனா டேக்கிள் மாட்டாம எஸ் ஒரு பாயிண்ட் கிஃப்டா கொடுத்துருக்காங்க. We like this yeah.
நீங்க மத்த டீம் கூட ஆடும்போது நிறைய எடுத்துங்க லக்கி சர்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்பா இதுதான் தேவைப்பட்டுச்சு. இவ்வளவு நேரம் இவரை பிடிக்க முடியலையேன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த மேட்ச்ல ஹிமான்ஷு சிங்க டாக்கிள் செஞ்சிருக்காங்க தமிழ் தலைவாஸ் முதல் முறையா.
காமா இருப்பாரு. அப்படி இல்லைன்னா ஷஃபாகி இறக்கி பார்க்கலாம். பவன் போயிட்டாரா? ஆ, ரெண்டு பாயிண்ட் சிறப்பு. அஞ்சு பார்க்கலாம். நான் ஷஃபாகி கூட இறக்கலாம்னு சொல்றேன். இமான்ஷி யாதவ் இருக்காரு, அவரையும் இறக்கி பார்க்கலாம். ஆஹா, ஃபைனலி ஃபைனலி சூப்பர் டாக்கிள் இல்லாம தப்பிக்கிறாருங்க Pawan Sehrawat.
Tamil
Lucky Sharma self out ஆகலாமா? திரும்ப ஒரு தரம் சான்ஸ் இருக்கா? பவன் வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல ஆல் அவுட்டுக்கு சான்ஸ் இருக்கா? எதுவும் இல்ல. Super tackle.
Tamil தலைவாசோட சிஇஓ ஐயோ போனாரு இதுங்க ஐயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும்.
Two points.
அவங்க ரெண்டு கேக்குறாங்க. இன்னைக்கு ஆட்டத்தை மாத்திக்கிட்டு இருக்கிற விருதாங்க Sridhar தான்.
Two points, Gujarat Giants, number six and seventeen out.
சுதானமா ஆடக்கூடிய ஒருத்தர் தான். ஜாக்கிரதையா பாக்கணும். அங்க பாருங்க, சொல்லி முடிக்கல, அந்த பாயிண்டோட போறாரு. ஏன் வரல நிதேஷ்னு கேக்குறாங்க.
நித்தே
Gujarat Giants,
வந்திருக்கணுங்க நிதேஷ். நரேந்தர் கிட்டே கொஞ்சம் அந்த கான்பிடன்ஸ் குறைவா இருக்கு. அடிக்கடி இறக்கணுங்க, ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல.
மக்களே, மூணாவது ஆட்டம் இப்போதைக்கு குஜராத்தோட கைகளுக்கு போகுது. தமிழ் தலைவாஸ் இந்த போட்டியில தோல்வியை தழுவுறாங்க. குஜராத்தோட வெற்றி மொமெண்ட் இது.